வணக்கம், welcome to my channel moral story in Tamil. Subscribe and like பண்ணுங்கள். கதை இருபத்தி மூணு. வாங்க கதையை பார்க்கலாம். யமதர்மன் ராஜன் ஒரு குருவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். அடடா, இந்த குருவிக்கு கேடு காலம் வந்துவிட்டதே என்பதை உணர்ந்த கருட பகவான் உடனடியாக அந்த குருவியை தூக்கி கொண்டு பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இந்த ஒரு மரத்தின் பொந்தில் பாதுகாப்பாக வைத்து இருந்தார். அந்த பொந்தில் வசித்து வந்த ஒரு பாம்பு கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த குருவியை விழுங்கிவிட்டது. குருவியை காப்பாற்ற நினைத்த அந்த குருவிக்கு யமனாகி விட்டோமே என்று வருந்தினார் கருடா பகவான். இந்த க இதை கவனித்த யமதர்மன், நான் அந்த குருவியை உற்று நோக்கியதற்கு காரணம் அந்த குருவி சில நொடிகளில் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் வசித்த ஒரு பாம்பின் வாயால் இறக்க நேரிடும் என எழுதப்பட்டிருந்தது. அது எப்படி நிகழப்போகிறது என்பதை யோசித்து கொண்டிருந்தேன். அதற்குள் விதிப்படியே அது நடந்துவிட்டது என்று கூறினார். வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அது நிகழ்ந்தே தீரும். அதனால் அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் வாழ்க்கையை வாழுங்கள், சிந்தியுங்கள்.
அடுத்த பதிவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.